எனவே மாணவர்களுக்கு இப்போ நாம் கணித பாடம் மனப்பாடமாக தேவையில்லை, இலகுவான ஒரு பாடம் இப்படி இருந்தும் மாணவர்களுக்கு ஏன் அது ஒரு கசக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என்ன?
இப்போ நாங்கள் அந்த இப்போ உதாரணத்துக்கு நாம் சொல்லுவோம். இப்போ வரவு ஒழுங்கினமான மாணவர்கள், இப்போ
ஆ வரும். ஆமாம்.
வரவு ஒழுங்கினம்னு சொன்னால் அந்த மாணவர்களுக்கு படிப்பிக்கிற கஷ்டம். ரெண்டா கணிதத்தை பொறுத்த வரையில் ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை முடிக்கிறது இல்லை. அப்போ ஒரு ஏழு எட்டு பாட வேலைகள் தேவைப்படும், தொடர்ச்சியாக வேணும்.
ஆ ஆ தொடர்ச்சியான. ஆமாம்
அப்போ நேற்று பாடசாலைக்கு வராத ஒருவர் இன்றைக்கு பாடசாலைக்கு வந்தார் வருவார். அப்படி ஒழுங்கு இல்லைன்னா அப்படி தானே வருவார்.
ஆமாம்.
அப்போ நாங்கள் ஒரு பாடத்தை திட்டி எழுப்பு கட்டி எழுப்புற நேரம் நேற்று படிப்பிச்சத்தில் இருந்து தான் நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
நேற்று விட்ட இடத்திலிருந்து தான் தொடருவோம்.
நேற்று விட்ட இடத்துல இருந்து அதை பயன்படுத்தி தான் இதை செய்வோம்.
நிச்சயம்
அப்போ வேறு நேற்று பாடசாலைக்கு வரலண்டா அந்த விஷயம் விளங்குறண்டா நாங்கள் இப்போ கொண்டு போகிற விஷயங்கள் விளங்க மாட்டோம்.
விளங்க மாட்டேன்.
அது ஆசிரியருக்கும் கஷ்டமாக அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு, மாணவர்களுக்கு விளங்குற தன்மையும் குறைவு.
தொடர்
அப்போ இப்படி பாடங்கள் க கற்பிக்கிற நேரம் அவங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருந்தால் அந்த பாடத்தில் வெறுப்பு வேறு வெறுப்பு வேறும் ஆசிரியருடையும் வெறுப்பு வேறும் மாணவருடையும் வெறுப்பு வரும்.
இந்த ஆ கஷ்டமாக இருக்கு. ஆமாம், வெறுப்பு
அப்போ பாடசாலை வரவு ஒழுங்கினமாக இருப்பது ஒரு முக்கியமான இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு படிப்பிக்கிறது விளங்காட்டி அந்த பாடத்தில் வெறுப்பு வரும்,
இருப்பது ஒரு முக்கியமான மாணவர்கள் வெறுப்பதற்கு ஒரு காரணம். வெறுப்பு வரும், அவங்களுக்கு அது சுமையாக தோன்றும்.
சுமையாக தோன்றும்.
அப்போ எனவே அவர் ஒரு நாளைக்கு வராவிட்டால் அந் அன்று படித்த பாடத்தை அந்த இரவு அவர் தேடி கற்றுக்கொண்டு வந்தால் அந்த அந்த குறையை நீக்கலாம்.
ஓ ஓ நீக்கலாம். மற்றது பாடசாலைகளில் வீடுகளிலேயும் மாணவர்கள் கற்பதற்கு ஒரு கற்றல் ஒழுங்குகளை செய்து கொடுக்கணும். அங்கே கற்பிக்கிற சூழலை உருவாக்கி கொடுக்கணும்.
பெற்றோர்கள் உருவாக்கி கொடுக்கணும்.
உருவாக்கி கொடுக்க வேணும். அதே நேரத்தில் மாணவர்கள் கற்கிற நேரம் மாணவர்கள் கற்கின்ற நேரம் வீட்டில் இருக்கிற தாய் தகப்பன் பேரண்ட்ஸ் மாரும் அதை கவனிச்செலுத்த வேணும். இப்போ அவர் படிக்கிற ரூமுக்குள்ளே போகிறார், படிக்கிற இடத்துல இருந்து என்ன செய்கிறாருன்றது தெரியாது.
ஆமாம்
அப்போ நாமளும் அதை கவனிக்க வேணும்.
ஆமாம், கவனிக்கணும்.
அப்போ பெற்றார் இப்போ அதிகமான பெற்றார்கள் என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் கல்வி அறிவுள்ளவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா மாணவர்களை படிப்பிக்க படிக்க சொல்லி போட்டு அதை போட்டு அவங்களும் ஒரு பக்கத்தில் ஒரு கதிரை மேசையிலிருந்து ஒரு புத்தகத்தை பார்க்காங்க. ஒரு அவங்கள தொழில் செய்கிறவங்க அவங்கள தொழிலை செய்கிறாங்க, ஏதோ அவர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்காங்க.
ஆமாம்,
அப்போ அந்த மாணவர்களுக்கு பாப்பரிக்க பேக்கார சொல்லி போட்டு அவர் படிக்கிறதுல ஊக்கம் செலுத்தணும்.
ஆ கவனமாக.
மற்றது இன்னும் ஒன்று சார், இப்போ பிள்ளைகள் வந்து தானாக படிக்கணும், சுய கற்றலித்தல் இருக்கணும் கட்டாயம். இப்போ அநேகமான பிள்ளைகள் எல்லா பாடத்துக்கும் டியூஷனுக்கு போகுது.
ஆமாம்,
அப்போ படிக்கிற பாடத்தை வீட்டை ஸ்கூலில் படிக்கிற பாடத்தை வீட்டை மீட்கிறது கூட நேரம் இல்லை.
மீட்கிறது நேரம் இல்லை.
அப்படி படித்து நல்ல ரிசல்ட் எடுக்க இயலாது, எடுக்க முடியாது,
எடுக்க முடியாது. பிள்ளைகள் டியூஷனுக்கு போய் அந்த டயர்டு என்று சொல்லி அப்படி அதோடைய கற்றல் முடிவடையுது.
முடியாது. அப்போ முக்கியமான பாடங்களுக்கு போகலாம், முக்கியமான செக்ஷனுக்கு போகலாம் எல்லாம். ஆனால் இந்த நேரமும் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல போகிறேன்னா, மேக்ஸ்ன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு பேரில் போகிறேன், இங்கிலீஷ் ரெண்டு மூணு பேர் அப்படி போக தேவையில்லை.
ஆமாம்,
இப்போ அதனால் அவங்களுக்கு சும்மா வீணான அலைச்சல் தானே ஒழிய பெரிய ஒரு அது வீணாகுது.
வீணா காசும் வீணாகுது, அலைச்சலும் நேரமும் வீணாகுது.
அப்போ அதனால் வீட்டில் மாணவர்களை
ஒழுங்குபடுத்தி பெற்றோர்கள். ஆம் சார்.